நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. இன்றைய தினம் காவல்துறை ஆணையர்கிட்ட ஒரு மனு கொடுக்க வந்திருக்கோம். என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, எல்லா வியாபாரிகளுக்கும் பிளாட்ஃபார்ம்ல வியாபாரம் பண்ண அனுமதி கொடுங்க அப்படின்ட்டு. அது கேட்கறதுக்கு ஒரு நகைச்சுவையாக இருக்கலாம் உங்க எல்லாருக்கும். ஆனால் இன்னைக்கு காலத்தோட கட்டாயம் அதுதான். கொரோனாக்கு அப்புறம் நிறைய பேர் வியாபாரிகள் ஆயிட்டாங்க, அதுவும் பிளாட்ஃபார்ம் வியாபாரிகள் ஆயிட்டாங்க. அதாவது மொத்த வியாபாரத்தை கோயம்பேடுல பண்ணுகின்ற ஒரு மொத்த வியாபாரத்தை தெருக்கல்ல இன்னைக்கு கொட்டி வியாபாரம் பண்ணாங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். இதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கலாம். அதாவது அவர்களுக்கு வந்து அந்த மொத்த, அதாவது நாங்கள் சின்ன வியாபாரிகளை சொல்ல, இந்த பூ விற்கிற ஒரு அம்மாவையோ ஒரு இந்த கூறு கட்டி காய்கறி விற்கிற ஒரு அம்மாவோ நாங்கள் சொல்லல. இன்னைக்கு பிளாட்ஃபார்ம்ல வண்டிகளை, டாடா ஏஸ் வாகனங்களை வரிசையாக நிறுத்தி ஒரு ஒருத்தர் ஒரு ஐம்பது மூட்டை வெங்காயம், பத்து பெட்டி தக்காளி விற்கிற அளவுக்கு அங்கங்கே சின்ன சின்ன தாதாக்கள் மாதிரி வியாபாரம் பண்றாங்க. அவங்களுக்கு கரண்ட் பில் கட்ட தேவையில்ல, வாடகை செலுத்த தேவையில்ல, அரசுக்கு வரி செலுத்த தேவையில்லை. கோயம்பேடுல காலைல பதினொன்று மணிக்கு மீதி விற்கிற காய்கறியை கொண்டு வந்து ரொம்ப கம்மியான விலைக்கு அந்த காய்கறி விற்கிறாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு எதிராகவும் நாங்கள் நிறைய ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் பண்ணாலும் அதை கட்டுப்படுத்த முடியல. இப்போ அரசு அதை முறையா ஒரு ஸ்டெப் எடுத்து வணிகத்தை கட்டுப்படுத்தணும், அது போன்ற முறையற்ற வணிகத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அவர்களுக்கு தனியா ஒரு கடை அங்காடிகளை நீங்க அமைச்சு கொடுங்க. எத்தனையோ பிளாட்ஃபார்ம்களுக்கு டி நகர்ல இன்னைக்கு தனியா அதுக்குன்னு ஒரு அங்காடி அமைச்சு கொடுத்துருக்கீங்க, எக்மோர்ல அமைச்சு கொடுத்துருக்கீங்க. அது போல அங்காடிகளை அவங்களை அமைச்சு கொடுங்கன்னு தான் கேட்கிறோம். ஏன்னா ஒரு பத்து ரூபாய் விற்கிற தக்காளியை ஒரு அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறதுனால பொதுமக்களுக்கு வேணா அது லாபகரமா இருக்கலாம். ஆனா இதை சார்ந்து இருக்கிற வணிக குடும்பங்கள் தமிழ்நாடு முழுக்க இப்போ இது ஒரு நிலைமை. இப்போ இந்த முறையற்ற விஷயத்தை அரசு ஆதரிக்குதா? ஒரு புறம்போக்கு இடத்துல ஒரு வீடோ ஒரு மனையோ கட்டினா எந்த அளவுக்கு அரசு துரிதமா ஆக்ஷன் எடுக்குது? இன்னைக்கு காலைல கூட ஒரு சம்பவம், I S quarters வாசல்ல ஒரு வீடு கட்டிட்டு எழுபது வருஷம் இருந்தவங்களே இடிச்சு வெளில துரத்துறாங்க. அப்போ இது போன்ற விஷயங்களை அரசு ஊக்குவிக்கிறதுனால என்ன, அரசுக்கு வரி இழப்பு தான் ஏற்படுது. முறையா வணிகம் செய்யற வணிகர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது அரசோட கடமை. அப்படி உங்களால கட்டுப்படுத்த முடியலையா, எல்லா வியாபாரிகளுக்கும் பிளாட்ஃபார்ம்ல வியாபாரம் பண்ண அனுமதி கொடுங்க. ஒரு அரை ஒரு அடி வெளியில வந்துட்டா மாநகராட்சியும் சரி காவல்துறையும் சரி உடனே டிராபிக் ஆகுது, எலண்டோ பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு அதை எடுக்கிற இந்த காவல்துறை ஏன் இவர்களுக்கு அனுமதி கொடுக்குறீங்க? அப்போ ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் அனும அந்த அனுமதி கொடுங்கன்னு அந்த கேள்வி கேட்டிருக்கோம். முதல்வர்கள் காதுகளுக்கும் இந்த கடிதம் போவோம் நாங்க நம்புறோம். நாளைக்கு மாநகராட்சிக்கும் இந்த கடிதத்தை அனுப்ப இருக்கிறோம். இதுக்கு ஒரு முறையா தீர்வு வரும் நாங்க நம்புறோம். கண்டிப்பா அரசு கட்டுப்படுத்தணும். இல்லைன்னா எல்லா வியாபாரிகளும் பிளாட்ஃபார்ம்ல வியாபாரம் பண்ற ஒரு போராட்டத்தை நாங்க ஆரம்பிக்க இருக்கோம். அதை ஒரு இன்டிமேஷனா தான் இன்னைக்கு அவங்களுக்கு இந்த விஷயத்தை கொடுக்குறோம். உங்க நடவடிக்கை எடுக்கிறாங்களும் பார்ப்போம், இல்ல நடவடிக்கை எடுக்க வைப்போம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம். சென்னை முழுக்க நீங்க பார்த்தாலே தெரியும், சென்னை முழுக்க எல்லா இடத்துலயும் சாலை ஓரங்கள்ல இப்போ முதல்ல ஒண்ணு ரெண்டு இருந்தது, இப்போ நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மக்களோட ஆதரவு அவங்களுக்கு கிடைக்குது, விலை கம்மியா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து எந்த வித செலவுகளும் கிடையாது. கோயம்பேடுல மீதி இருக்க காய்கறி எடுத்து தான் விற்கிறாங்க. ஏன்னா கோயம்பேடுல நடுராத்திரி ரெண்டு மணிக்கு ஒரு வேலை, நாலு மணிக்கு ஒரு வேலை, காலைல ஒரு பத்து மணிக்கு ஒரு வேலை. பத்து மணிக்கு விலை கம்மியா வாங்கிட்டு வந்து விற்கிறாங்க. அப்போ அதை அரசு முறைப்படுத்தணும். அப்படி இல்லை எல்லாருக்கும் அந்த அனுமதி கொடுங்க நம்ம கேட்கிறோம்.
இப்போ கம்மியா இல்ல, நீங்க இப்ப நேத்து நான் வாங்கினேன்.
ரொம்ப கம்மி தானே. நீங்க அதை அதாவது ஏதாவது ஒரு இடத்துல வேணா அப்படி இருக்கலாம். ஆனா மொத்த இடத்துலயுமே என்ன கான்செப்ட்னா, அதான் நான் சொல்றதுதான், கோயம்பேட்டுல பத்து மணிக்கு போனா விலை ரொம்ப கம்மி.
இப்போ தேங்காய் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம கடையில் கிலோ வந்து முப்பது ரூபா போடுறான்னு வச்சுங்களேன். அவங்க என்ன பண்ணுறாங்க, அஞ்சு தேங்காய் நூறுரூவாய்க்கு தராங்க.
ஆமா,
அஞ்சு தேங்காய் நூறுரூவாய்க்கு தராங்க. அந்த தேங்காய் கூட பிஞ்சு தேங்காய் வருது, அது குவாலிட்டி இல்லாமல் போகுது. அப்போ கடைக்கார விற்கிறது முப்பது ரூபானாலும் அங்கே நாலு தேங்காய் தான், அது அடிபட்டு தானே வருது.
ஆனா அதாவது நீங்க சொல்ற இதை வந்து ஏதாவது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல தான். ஆனா நீங்க ஒட்டு மொத்தமா எடுத்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு எண்பது சதவீதம் வந்து மொத்த வியாபாரத்தை தான் பண்றாங்க. ஏதோ ஒரு ஒரு சில ரெண்டு பேர் தான் இந்த மாதிரி விஷயங்களை பண்றாங்க. அதான் அதோட பாதிப்பு ரொம்ப அதிகம். நீங்க ஒட்டுமொத்தமா ஒரு சர்வே எடுங்க, உங்க மீடியால ஒரு சர்வே எடுங்க, எந்த அளவுக்கு இந்த ரெண்டு வருஷத்துல பிளாட்ஃபார்ம்களை ஆக்கிரமித்து மொத்த வியாபாரம் செய்யறவங்க, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மொத்த வியாபாரம் செய்யறவங்க, சில்லறை வியாபாரம் செய்யறவங்க நான் சொல்லவே இல்லை, அதிகமாயிடுச்சு எல்லா இடத்துலயும். பள்ளிக்கரணெல்லாம் பாத்தீங்கன்னா நாலு கிலோமீட்டருக்கு வரிசையா வண்டி நிக்க வச்சு பார்ப்பாங்க. நீங்க பார்த்தா அந்த சத்துநிலை காடு பக்கத்துல பார்த்தா தெரியும். அது போன்ற விஷயம் எல்லா இடத்துலயும் பரவிடுச்சு தமிழ்நாடு முழுக்க. அது கண்டிப்பா கட்டுப்படுத்த சொல்றோம். இல்லைன்னா எங்களுக்கு அந்த அனுமதியை கொடுங்க நாங்க கேட்கறோம். எங்களுக்கு அந்த அனுமதியை கொடுங்க. இப்போ எங்களை சொல்றீங்களே, ஒரு நாள் கரண்ட் பில் கட்டலாம், அதனால வந்து ஃபீஸை பிடிங்கிறீங்க, வரி கட்டலாம் கடையை சீல் வைக்கிறீங்க. அப்ப எங்களுக்கும் பிளாட்ஃபார்ம்ல விற்க அனுமதி கொடுங்க தான் கேட்கறோம். நீங்க வேணா ஒரு சர்வே எடுத்து பாருங்க, வியாபாரம் ரெண்டு வருஷத்துல எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னு. ஏன்னா நாங்க முறையா வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறோம், நாங்க முறையா வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறோம். அப்ப அது போன்றவர்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுவோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்றோம். இல்லைன்னா அவர்களுக்கு தனியா கடை அமைச்சு கொடுங்க தான் கேட்கறோம். ஏன்னா டி நகர்ல இந்த பிரச்சனை இருந்தது, அவங்க தனியா பண்ணி கொடுத்தாங்க. எக்மோர்ல இந்த பிரச்சனை இருந்து அவங்க தனியா பண்ணி கொடுத்தாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு கடை அமைச்சு கொடுங்க, இந்த மாதிரி அனுமதிக்காதீங்கன்னு நாங்க சொல்றோம்.
ஓ கோயம்பேட்டில்
அதாவது ரெண்டு விஷயம் இருக்குண்ணா. இப்போ இந்த கோயம்பேடு மார்க் ஓட்டு அரசியல் இதுல கொண்டு வரீங்க.
லாஸ்ட்டாக இப்போ நடந்த எலெக்ஷனுக்கு வந்து அது
நான் இன்னொன்னு என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இப்போ கோயம்பேடு மார்க்கெட்டை நம்ம இதுல கொண்டு வர முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா கோயம்பேடு மார்க்கெட், அமிஞ்சிக்கரை மார்க்கெட்லாம் முப்பது நாற்பது வருஷமா இருக்க மார்க்கெட், ஓகேவா? அது வாசல்ல வியாபாரம் பண்ணி அப்பயே பழகிட்டாங்க, முப்பது நாற்பது வருஷமா இருக்க விஷயம். நாங்க அதை சொல்லல. நாங்க சொல்றது புதிதா இந்த ரெண்டு வருஷத்துல சாலையோரங்களை பர்மனன்ட் ஸ்ட்ரக்சர் போட்டு வண்டியை டாடா ஏஸ் நிறுத்தி மொத்த வியாபாரம் பண்றவங்க, இதுக்கு அதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
அதான் அந்த இடம் தான் ரோகிணி தேட்டர் தாண்டினோடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் லைனாக போடுறாங்களா, அதான்
ஆஹ் அதை தான் சொல்றேன். அதெல்லாம் இப்ப முளைச்ச கதைகள். ரோஹிணி தேட்டர் தாண்டி போறதெல்லாம் இப்ப முளைச்ச கதைகள். அது ரோஹிணி தேட்டர் ஆஹ் எல்லா இடத்துலயும் உங்களுக்கே தெரியல, எல்லா இடத்துலயும் இருக்கு.
அப்படியே தாண்டி போனீங்கன்னா பூந்தமல்லி அந்த சாய்பாபா கோயில்.
இது வந்து இந்த ரெண்டு வருஷமா வர பிரச்சனையை தான் நான் சொல்றேன். மத்தபடி கோயம்பேடு மார்க்கெட் வாசல் இருக்கவங்க காலங்காலமா இருப்பாங்க. இப்போ அமிஞ்சிக்கரை மார்க்கெட் வாசல் காலங்காலமா இருக்காங்க, அதெல்லாம் பழைய மார்க்கெட்டு. நான் சொல்றேன், நீங்க சொன்ன மாதிரி ரோஹிணி தேட்டர் வாசல்ல ஒரு டாடா ஏஸ் எடுத்து ஃபுல்லா நிறுத்தி பர்மனண்டா நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ காவல்துறை அதை ஏன் கண்டுக்க மாட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அவங்க ஏதாவது மாமூல் வாங்குறாங்களா என்னன்னு எங்களுக்கு தெரியல. அதுதான் நான் ஓப்பனா சொல்றேன். அந்த மாதிரி தான் எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு நாங்க கேட்கிறோம்.
அவங்க கிட்ட ஓப்பனாக கேட்டால ஏன் இவ்வளோ ரேட், அது அவங்களே ஓப்பனாக சொல்கிறாங்க.
அப்ப ஊடகத்துறை தெரிஞ்சதை நீங்க முதல்வர் வந்து கொண்டு போகணும்னு சொல்றோம். ஏன்னா இது போன்ற முறையற்ற வியாபாரத்தை காவல்துறை ஊக்குவிக்கும் போது உங்கள் ஊடக கவனமால முதல்வருக்கு போச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம் தான். முறை வணிகத்தை முறையா கொண்டு வாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க. என் பேர் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை.
என்ன?